துபாயில் ஒரு மெட்ராஸ் பேக்கரி june 3ஆம் தேதியன்று ஹோர் அல்லன்ஸ் பகுதியில் the best Madras bakery என்ற பேக்கரியின் திறப்பு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அமீரக வாழ் தமிழ் மக்களுக்காக ஊர் மணம் மணக்க இந்த பேக்கரி திறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மாலை 5 மணி அளவில் நடைபெற்ற இந்த திறப்பு விழாவில் அந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய அங்கமாக முகமது ஜாகிர் ஹுசைன், முரளிகுமார், எஸ்.சி. சுரேஷ் பாபு, முகமது நாசர், சையத் இப்ராஹிம், முகமது அஸ்லாம், அப்துல் அசீஸ், முகமது அமீர் கான், ரியாஸ் கான், திருமுருகன், புர்ஹான் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை மேலும் சிறப்பித்தனர். The best Madras பேக்கரியில் அனைத்து வகையான கேக், சாண்ட்விச், பர்கர், இனிப்பு கார வகைகள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பேக்கரியின் திறப்பு விழாவிற்கு வந்த அனைத்து மக்களும் ஊரின் சுவையை அப்படியே இங்கு உணர முடிகிறது என்று கூறி தங்களுக்கு விருப்பமான இனிப்பு வகைகளை வாங்கி சென்றனர். ஹோரலன்ஸ் பகுதியில் அமைந்துள்ள the best Madras பேக்கரியின் உரிமையாளர்கள் மக்களின் ஆதரவையும் அன்பையும் எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர்.